வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு கஜலக்ஷ்மி யோகம். கஜலக்ஷ்மி யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிட ரீதியாக குருவும் சுக்கிரனும் இரண்டு கிரகங்களும் இணையக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை தான் அந்த கஜலக்ஷ்மி யோகத்தை ஒருவருடைய ஜாதகத்தில் கொடுக்கும். இது பிறந்த கால ஜாதகத்திலேயே இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு எப்பேற்பட்ட யோகத்தையும் எப்பேற்பட்ட ஒரு வருமானத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக இருக்க போகுது. இப்போ நமக்கு கோச்சார நிலவரப்படி இந்த இரண்டு கிரகங்கள் சேர்க்கையாகுது. சுக்கிரனாகப்பட்டவர் தன்னுடைய சொந்த வீடான ரிஷப ராசியிலிருந்து 26ஆம் தேதி ஜூலை மாதம் பெயர்ச்சியாகி குருவோட சேர போறார். இந்த குருவோட இணையும் போதுதான் இந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது அமைக்கப்படுது. இந்த கஜலட்சுமி யோகம் கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்களுக்கு தான் இருக்கும். ஒரு குறுகிய காலம்தான், ஒரு மாதத்திற்கு மட்டும்தான் இந்த கஜலட்சுமி யோகம் இருக்க போது. இது 20ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுமே பார்த்தீங்கன்னா எதுக்காக கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த விதத்துல கஷ்டப்படுறாங்க, வருமானம் இல்லாமல், அந்த வருமானம் வந்தாலும் அதை கரெக்டான ஒரு விதத்துல செலவு பண்ண முடியாமல், ஒரு சேமிக்க முடியாமல் தயங்குகிறார்கள். இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும்போது உங்களுக்கு என்ன மாற்றங்கள் வரும், என்ன மாதிரியான பலன்கள் வரப்போகுது அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. கன்னி ராசி அன்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கைனா அந்த சந்தோஷத்திற்கு அங்கே பஞ்சமே இருக்காது. அந்த அளவிற்கு அந்த கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப இனிமையான ஒரு வாழ்க்கையும் அந்த வாழ்க்கையில கசப்புன்ற ஒரு அனுபவத்தையே அனுபவிக்காத ஒரு நண்பர்களாகவும் தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்களுக்கு மேலாக அந்த சந்தோஷம், மகிழ்ச்சியான தருணம், ஒரு இன்பமான ஒரு லைஃப் அப்படின்றது இவர்கள் எங்கேயோ தொலைச்ச மாதிரியும் அதை தேடி அலையிற மாதிரியே தான் இருப்பாங்க. ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டில் இருந்த இந்த கன்னிராசி அன்பர்கள் அந்த பீஸ்ஃபுல்னஸை நீங்கள் தொலைச்சு ஒரு 1.5 வருடங்கள் ஆச்சு. எல்லா இடத்துலையும் நிறைய தடைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த வேலை செஞ்சாலும் அங்கே உங்களுக்கு ஒரு அவமரியாதை. ஏதாவது வேலை செஞ்சு நம்ம சாதாரணமாக ஆனோம் அப்படின்லாம் கிடையாது. அங்கே ஒரு அவமரியாதைன்றது இந்த கன்னிராசி அன்பர்கள் அதிகமாக அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு இந்த இப்படி இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல அந்த குரு சுக்கிரன் சேர்க்கை. குரு சுக்கிரன் சொன்னது பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி யோகம். இந்த குரு சுக்கிரன் சேர்க்கையாகப்பட்டது இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு அளவலாவிய ஒரு மாற்றத்தை, ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு திறனை, எல்லா இடத்துலையும் போன இடத்துலலாம் அவமரியாதை மட்டும்தான் மிச்சமா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஒரு முழுமையான ஒரு தொழில் ரீதியான எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இருக்கிற வேலையை விட்டுட்டு புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். புதுசாக தொழில் தொடங்குறவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கறது நல்லது.
ஏன்னா நீங்கள் ஒரு 12 வருஷமாக ஒரு இடத்துல இருக்கிறீங்க, அந்த 12 வருஷமும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் இல்லை. இப்போ நான் புதுசாக தொழில் தொடங்க போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும். இல்லாட்டி ஏன்னா இந்த குரு சுக்கிரன் சேர்க்கையாகப்பட்டது கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மட்டும்தான் இருக்கு. அந்த ஒரு மாதத்துல இருக்கக்கூடிய வளர்ச்சிகளை நிர்ணயித்து நீங்க தொழில் ஆரம்பிக்கவே முடியாது. அதனால தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்றது நல்லது. இந்த மாதிரியான ஒரு எண்ணத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் தன்னுடைய வேலை வாய்ப்புல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை எப்போதுமே சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த வேலை வாய்ப்புன்றது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலைக்கு போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு அவமானங்கள். அடுத்து நீங்க சகஜமா பழகுறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உயரதிகாரிகளுக்கு தேவையில்லாத ஒரு இரிட்டேட்டிங் அடையக்கூடிய ஒரு நேரமாகலாம் இருந்திருக்கும். நம்ம பாட்டுக்கு சாதாரணமாக தான் பேசிட்டு போவோம். ஒரு யதார்த்தமான பேச்சு அப்படின்றது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்போதுமே பழிவாங்கும் எண்ணம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கிடையவே கிடையாது. ஆனா இப்போ ஒரு 1.5 வருடங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கோ உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களுக்கோ பார்த்தீங்கன்னா அவர்களை எப்படியாவது நம்ம பழி வாங்கியே தீரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலலாம் இருப்பீங்க. அந்த மாதிரியாக எண்ணம் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இதெல்லாம் எந்த மாதிரியான விளைவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரியாக அந்த வேலை வாய்ப்புல ஏதாவது ஒரு பிரச்சனைகளை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 72, அதாவது 1972 to 1980ஸ்குள்ள பிறந்தவர்களுக்கு அதிகப்படியான ஒரு வேலை இழப்புகள் இந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். அவர்களுக்கு எல்லோருக்குமே ஒரு நல்ல ஒரு மறு வேலை வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா ஒரு 50s கடந்தவர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பயம்ன்றது இருக்கும், நமக்கெல்லாம் வேலை கிடைக்குமா, ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம வேலையை விட்டோம்னா தேவையில்லாத வீட்டில் ஒரு ஃபினான்ஸ் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான ஒரு குழப்பமான ஒரு எண்ணங்கள் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்புன்றது இந்த மாதத்துல உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதியே அந்த 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த வேலை வாய்ப்புன்றது உறுதி செய்யப்பட்ட ஒரு ஒன்றாக தான் இந்த மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு முழுமையாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இல்லற வாழ்க்கையில நிறைய ஒரு பிரச்சனைகளை அனுபவித்த இந்த கன்னிராசி என்பர்கள், பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா சாதாரண பிரச்சனையே கிடையாது. ஒரு பக்கம் அந்த குடும்பத்துல கடன் பிரச்சனைகள் வந்து சேரும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர் தலையிட்டால் தேவையில்லாத துன்பங்கள், அவமானங்கள், நோய் தொந்தரவுகள், இந்த மாதிரியாக அந்த வீட்டுக்குள்ள நம்ம அடியெடுத்து வச்சாலே ஏதோ ஒரு பிரச்சனைகள் நம்மை வந்து ஒரு ஆட்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த கன்னி ராசி என்பர்கள் இந்த மாதிரியாக இந்த இல்லற வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த துன்பங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு நேரம். என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாமே இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு தருணம் தான். எல்லா பிரச்சனையும் சப்ஜாடா நீங்க நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நேரம். கடன் பிரச்சனையா இருக்கா, அந்த கடனுக்கு உண்டான நிவர்த்தி உங்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்க போகுது. அடுத்து வியாதி தொந்தரவுகளா இருக்கா, அந்த வியாதிக்கு உண்டான மருத்துவ ஆலோசனைன்றது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். தேவையில்லாத ஒரு அவமானங்கள், அந்த கருத்து வேறுபாடுகள், அதாவது கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சில சின்ன சின்ன பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த காலகட்டம் சமரசம் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோச்சார நிலவரப்படி இருந்தாலும் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒன்று பாசிட்டிவாக சொல்லுங்க மேடம், எங்களால் மைண்டு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு டிப்ரெஷனில் போயிடுச்சு, அந்த டிப்ரெஷன்லேருந்து எங்களை வெளியில் கொண்டு வரவே முடியல அப்படின்னு நிறைய கன்னிராசி என்பர்கள் வெளிநாட்டை நோக்கி பயணம் செய்தவர்கள் இப்போ நாங்கள் ஹோம் டவுனுக்கே வந்துடுறோம், எங்களுடைய இந்தியாவுக்கே வந்துடுறோம், இல்லை எங்களுடைய சொந்த ஊருக்கே போயிடுறோம், இந்த மாதிரியெல்லாம் பலவிதமான ஒரு குழப்ப சூழ்நிலைகளில் இருக்கிறாங்க. வெளிநாட்டில் இருந்து நாங்கள் வேலை செய்கிறோம் தான் பேர், ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு துன்பங்களும் துயரங்களும் வேற எந்த ராசி அன்பர்கள்னால தாங்கிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் மட்டும்தான் வெளிநாட்டுல மிகப்பெரிய ஒரு கஷ்ட காலத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இது எல்லாமே இந்த கஜலட்சுமி யோகம் காலகட்டத்துல முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரியான இடத்துல இருக்கக்கூடியவர்கள் அந்த லாட்ரி யோகத்தை எப்போதுமே எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த யோகமான ஒரு காலகட்டம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டமாக இருக்கு. அதனால யாராவது லாட்ரி வாங்கணும் விருப்பப்படுறவங்க, இல்லை ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட ஒரு விஷயங்களை ஈடுபடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல நன்மைகளை, அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்கு, உங்களுக்கு குரு சுக்கிரன் சேர்க்கையே இருக்கு அப்படின்ற பட்சத்துல இப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வரப்போகுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.